australia இருக்கக்கூடிய சிட்னில ஒரு மிகப்பெரிய டெரரிஸ்ட் அட்டாக் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட 11 பேர் மேல இறந்திருக்காங்கன்னு தகவலும் வெளியாகி இருக்கு. அது மட்டும் இல்ல, பல பேர் இதுல காயமடைஞ்சு இருக்காங்கன்னு சொல்லப்படுது. இந்த அட்டாக் ஆல்ரெடி ப்ரீ பிளான் பண்ணது அப்படிங்கிற தகவல் வெளிவந்திருக்கு. ஆனா இது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது இன்னும் வெளிவரல. சோ இதனால உலக நாடே அமைதி இழந்துகிட்டு வரக்கூடிய நேரத்துல பல நாடுகள் தேவையே இல்லாத வன்முறையில ஈடுபட்டு குறிப்பிட்ட மக்களை தாக்குறாங்களோங்கிற ஒரு டவுட் இருந்தாலும் அதனுடைய இன்னொரு வெளிப்பாட்டா இப்போ இந்த ஆஸ்திரேலியா அட்டாக் நடந்திருக்கு. இந்த அட்டாக்கோட ஃபுல் டீடைல்ஸை இந்த வீடியோல பார்க்கலாம். ஆஸ்திரேலியாவுல பாண்டி பீச்னு சொல்லக்கூடிய இந்த ஏரியால ஒரு துப்பாக்கி சூடு நடந்திருக்கு. அந்த பீச்ல ஹனுகா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிகழ்ச்சி நடந்துகிட்டே இருந்துச்சு. ஹனுகா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஃபெஸ்டிவல் என்ன அப்படின்னா, இந்த ஃபெஸ்டிவல் கிட்டத்தட்ட 8 டேஸா நடைபெறும் சொல்லப்படுது. இந்த ஹனுகா ஃபெஸ்டிவல் 2000 இயர்ஸ்க்கு முன்னாடி கிரீக் அண்ட் யூதர்கள் இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சண்டை வருது. அந்த சண்டையில யூதர்கள் ஜெயிச்சிட்டாங்க. சோ இத நம்ம ஊர்ல எப்படி தீபாவளி செலிப்ரேஷன் பண்றோமோ அதே மாதிரி பட்டாசெல்லாம் போட்டு செலிப்ரேஷன் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி அவங்க லைட் பேஸ்டு ஒரு ஃபெஸ்டிவலா தான் ஹனுக்காவை கொண்டாடிட்டு இருக்காங்க. சோ ஹனுகா ஃபெஸ்டிவல் 8 டேஸா நடைபெறும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த ஃபெஸ்டிவல் நடக்கும்போது அங்க இந்த ரெண்டு நபர்கள் வராங்க. அங்க ஒரு ரெண்டு நபர்கள் வராங்க. அவங்க கையில வச்சிருந்த துப்பாக்கியை வச்சு பயங்கரமா எல்லாருமே சுடுறாங்க. அப்போ 11 பேர் உயிரிழக்கிறாங்க. இந்த அட்டாக்ல வந்த ரெண்டு பேர்ல ஒருத்தரை பிடிபடுறாரு. அந்த நபரை பிடிச்சது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அட்டாக் நடக்கிற பிளேஸ்ல ஒருத்தர் வந்து லோக்கல் நபர் ஒளிஞ்சுக்கிட்டு இருந்து அவர் பின்னாடி போய் அந்த துப்பாக்கி சூடு நடத்திக்கிட்டு இருந்த ஒருத்தர் மேல மண்டையில வந்து டமால் டமால்னு அடிச்சு அவனை புடிச்சிடுறாரு. மறுபடியும் அந்த துப்பாக்கி அவனுக்கு எதிராக திரும்பி இப்படி நடந்த நிகழ்வை வீடியோவை நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். ஸோ சந்தோஷமா நடக்க வேண்டிய ஒரு ஃபெஸ்டிவல் கலவரமா மாறி ஆஸ்திரேலியால இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள் எல்லாருமே அங்க இருக்கக்கூடிய யூதர்களை பார்த்து வருத்தமா எங்களுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல, பட் இப்படி ஒரு சம்பவம் நடந்த வருத்தங்களை தெரிவிக்கிறாங்க. இதற்கான விசாரணையுமே நடந்துகிட்டு இருக்கு. அமெரிக்காவோ இல்ல மேற்கு உலக நாடுகள்ல ஒரு துப்பாக்கி சூடு நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா எல்லாருக்குமே தோன்ற ஒரு விஷயம், அங்க எப்பவுமே நடக்கிறது தானே, இது ஒண்ணும் புதுசு இல்லையே, ஒரு தீவிர அட்டாக் அப்படிங்கிறது ரெண்டுமே பேசப்படக்கூடிய ஒரு விஷயம் தான் இருக்கு அப்படின்றது சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் அப்படி நடந்ததே கிடையாது. 1996ல அர்தூர் போர்ட்ல தஸ்மானியா அப்படின்னு சொல்லக்கூடிய டவுன்ல ஒரு ஏரியால துப்பாக்கி சூடு நடத்தப்படுது. இந்த துப்பாக்கி சூடுல இறந்தவர்கள் பாத்தீங்கன்னா 35. சும்மா ஆஸ்திரேலியாவே அரண்டு போய் நிக்குது இந்த உயிரிழப்பை பார்த்து. 35 பேரை கொண்ட கன் ஷூட்டிங் அப்போ ஆஸ்திரேலியா அரசு ஒரு ரூல்ஸ் கொண்டு வராங்க. யார் யாரெல்லாம் கன் வச்சிருக்காங்களோ அவங்களோட டீடைல்ஸை கலெக்ட் பண்ணி உடனே வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டளையும் கொடுக்குறாங்க. இந்த கன் யார் யார் வச்சிருக்காங்க, யார் யார் லைசன்ஸோட வச்சிருக்காங்களோ எல்லாருமே திரும்ப ஒப்படைக்கணும்னு சொல்லி ஒரு செய்தியுமே வெளியிடுறாங்க. சோ உடனே எல்லாருமே அவங்களோட கன்னை கொண்டு வந்து சரண்டர் பண்றாங்க. உடனே கொஞ்சம் பேர் சொல்றாங்க, என்னுடைய உயிருக்கு ஏதாவது பாதிப்பு வந்துருமோ அப்படின்னு சொல்ற பயத்துல நான் வச்சிருக்கேன், எனக்கு தேவை இருக்கு அப்படின்னு சொல்லி லைசன்ஸ் எடுத்தவங்க அதற்கான தேவை என்ன அப்படிங்கிறத உறுதி செஞ்சுட்டு மறுபடியும் அவங்க கிட்டேயே அந்த கன்னை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. 3ல 1 கன் அப்படிங்கிறது மட்டும் கொடுக்கப்பட்டு 2 பகுதி கன்கள் ஆஸ்திரேலியாவினுடைய கவர்மெண்ட் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய ஸ்கீம்ஸுமே அறிமுகம் செஞ்சாங்க. இந்த டைம்ல ஏகப்பட்ட சட்ட ஒழுங்குமே அறிமுகம் செஞ்சாங்க. 1966ல ஆஸ்திரேலியா கவர்மெண்ட் ரொம்ப கட்டுப்படுத்தப்பட்ட ஒரு கன் சட்டமா மாற்றப்பட்டது. இந்த கன் சட்டம் ஆஸ்திரேலியால எப்படி இருக்குன்னு கேட்டா உலக நாடுகளே ஆஸ்திரேலியாவுடைய இந்த கன் கண்ட்ரோலை ரொம்பவே பாராட்டினாங்க அப்படின்னு தான் சொல்லணும். என்னதான் கன் கண்ட்ரோல் பெரிய இடத்தை பிடிச்சு இருந்தாலும் இப்போ ஆஸ்திரேலியாவுக்கு சிக்கல் உருவாகி இருக்கு. அதற்கு மெயின் ரீசனா ஆஸ்திரேலியா கவர்மெண்ட் சொல்றது 3D printed weapon தான். இது ஒரு சாதாரண மனிதர்கள் கூட 3D printer இப்போ ஈஸியா கிடைக்குது. அப்படி 3D printer இருந்தா எந்த மாதிரியான டாய், எந்த மாடல் வேணும் சொல்லிட்டு இந்த மாதிரி டிசைன்லாம் வந்து அது வந்து பிரிண்ட் செய்து எடுத்துடலாம். ஸோ ஒரு கன்னுக்கு மோல்டு இல்ல, அந்த மோல்டுக்கு போடக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள், அதாவது ஸ்பேர் பார்ட்ஸ், இது எல்லாமே வந்து 3D printer வழியா பிரிண்ட் பண்ணி எடுத்துக்கலாம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கான நிலைமை இருக்கு. எல்லாருடைய கைகள்லயுமே இந்த வெப்பன்ஸுங்கிற ஒரு இது ஸ்ப்ரெட் ஆகி நிறைய வாய்ப்புகள் எல்லாருக்குமே ஈஸியா கிடைக்கும்ன்றத சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம சட்டப்படி ஆஸ்திரேலியால கன் அப்படிங்கிறது வச்சுக்கலாம். ஆல்ரெடி சொன்ன மாதிரிதான் ஏகப்பட்ட ரூல்ஸ் இருந்தாலும் அந்த சட்டத்தின் அடிப்படையில அவர்கள் கன் வச்சிருந்தா பிரச்சனை கிடையாது. ஆனா 2025 சட்டப்படி கன் வச்சிருக்கக்கூடிய நபர்களிடம் எண்ணிக்கை அதிகமா தான் ஆயிட்டு இருக்கு நாளுக்கு நாள். சோ ஒரு கணக்கெடுப்பு வெளியாகியுமே இருக்கு. சோ கன் கண்ட்ரோலை வச்சிருந்த ஆஸ்திரேலியா இப்போ கன் அதிகமா பயன்படுத்தக்கூடிய நபர்கள் உருவாகி இருக்கிறார்கள்னு சொல்ற ஒரு லாபியும் பாக்குறாங்க. இந்த லாபி அகைன் கன் அப்படிங்கிற ப்ரொடக்ஷனை யூஸ் பண்ணக்கூடிய அந்த தருணத்தையும் அதிகமா உருவாக்கி இருக்குன்னு பிளான் பண்ணி சில செயல்களை செய்வதற்கான சொல்லப்படுது. ஸோ கன் கல்ச்சுரல் australia வராம இருக்க ஏகப்பட்ட சட்டத்திட்டங்கள் உருவாக்கப்பட்டு இருக்கு. அதுக்கப்புறமா ஒரு லாபி நினைச்சதுன்னா கண்டிப்பா நாட்டுக்குள்ள கொண்டு வரலாம் அப்படிங்கிற இப்ப ஆஸ்திரேலியா உணர ஆரம்பிச்சிருக்காங்க. பட் இந்த ஆஸ்திரேலியால சின்ன சின்ன இடங்கள்ல நியூவா சில திட்டங்கள்லாம் கொண்டு வந்தாங்க. அதுல ஒரு சில சட்டம் ரொம்ப சூப்பரா ஒர்க் ஆச்சு அப்படின்னு சொல்றாங்க. அந்த சட்டத்தை ஆஸ்திரேலியா முழுவதுமே கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு பேச்சுவார்த்தையுமே நடந்துகிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னா, ஒரு கன்னை சட்டப்படி நீங்க வாங்குறீங்களா அப்படின்னா அதை பயன்படுத்தலாம். பட் மனிதனுக்கு எதிராகவோ இல்ல விலங்குகளுக்கு எதிராகவோ இருக்கக்கூடாது. உங்களுடைய உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்தா அந்த டைம்ல நீங்க யூஸ் பண்ணலாம் அப்படின்றதுக்காக அவங்க கொடுத்திருக்காங்க. ஆனா ஒவ்வொரு வருஷமே லைசன்ஸை ரெனியூவல் பண்ணணும். ஸோ இப்போ எல்லாருக்கும் டவுட் வரும், இது எல்லா இடத்துலயுமே இருக்கிறது தானே அப்படின்னு கேட்டா, உங்களுடைய மனநலம் பாதிப்பு எப்படி இருக்குன்னு இயர்லி கவர்மெண்ட்டுக்கு சொல்லணும். அதாவது ஹாஸ்பிட்டல்ல போய் டாக்டர் கிட்ட என்னுடைய மனநிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத ஒரு ரிப்போர்ட்டா வாங்கி அதை ஆஸ்திரேலியா கவர்மெண்ட் கிட்ட அப்லோட் பண்ணணும். அந்த ரிப்போர்ட்டை அவங்க அப்லோட் பண்ணதும் இவனுக்கு ஏதாவது சேஞ்சஸ் இருக்கா அப்படிங்கறத அவங்களும் விசாரிச்சதுக்கு பிறகு ஒருவேளை ஸ்ட்ரெஸ் லெவல் அதிகமா இருக்கு, இல்ல கோபம் அதிகமா இருக்கு, இல்ல வெறுப்பு அதிகமா இருக்கு, 4 பேர்கிட்ட நீங்க ஷவுட் பண்றீங்க அப்படின்னா எந்த விஷயமா இருந்தாலுமே உங்களுக்கான கன் லைசன்ஸ் ரிஜெக்ட் செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சோ இது எல்லாமே வந்து செக் பண்ணிட்டு பார்த்ததுக்கு அப்புறம் ஒரு சில ஏரியால அசம்பாவிதங்கள்லாம் நடக்க இருக்கும் இல்லையா, அந்த இடங்கள்ல வந்து அசம்பாவிதங்கள்லாம் இந்த மூலியமா தடுக்கப்பட்டு இருக்கு ஆஸ்திரேலியா அப்படின்னு சொல்லி நம்பிக்கிட்டு இருக்காங்க ஆஸ்திரேலியா கவர்மெண்ட். அதனால ஆஸ்திரேலியா இதே மாதிரி கன் வச்சிருக்க எல்லாருடைய மனநிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறதுக்கான சர்டிபிகேட் இயர்லி ஒன்ஸ் அப்டேட் பண்ண வேண்டிய கட்டாயத்தை கொண்டு வந்ததா சொல்லப்படுது. இப்போ இந்த அட்டாக்ல எந்த கன்னை யூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு பின்னாடி ஏதாவது லிங்க் இருக்கா அப்படிங்கிற எதுவுமே இன்னுமே வெளிவிடல ஆஸ்திரேலியா கவர்மெண்ட். அது மட்டும் இல்ல, இதுக்கு பின்னாடி தீவிரவாதிகள் இருக்காங்க அப்படின்னா இல்ல அவங்க இருக்கக்கூடிய வெறுப்பாளர்களா இல்ல வன்மம் நிறைந்தவர்களா அப்படிங்கிற எதுவுமே இன்னும் நமக்கு தெரியப்படுத்தல. ஈவன் அவங்க யூஸ் பண்ண கன் என்ன அப்படிங்கிறது கூட வெளிவரல செய்திகள். அவங்களுக்கு எப்படி கன் கிடைச்சது அப்படிங்கிற டவுட் எல்லாருக்குமே கிடைக்கும். ஏன் இந்த அட்டாக் வந்து ஹனுக்கா நிகழ்ச்சியில வந்து ஒரு நடத்தப்படணும் அப்படின்ற டவுட்டுமே இருக்கும். அதுவும் யூதர்களுக்கு எதிராக ஒரு அட்டாக் நடத்தி இருக்காங்க. ஸோ இந்த அட்டாக் மூலம் உலக நாடுகளிடம் இவங்க சொல்ல நினைக்கிற மெசேஜ் என்ன அப்படிங்கிற கேள்விகளுக்கு விசாரணைகள்லாம் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இதற்கு உலக நாட்டு தலைவர்கள் பலருமே அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு வராங்க. வெஸ்டர்ன் ஆஸ்திரேலியால உருவாக்கப்பட்ட புதிய சட்டம் மீண்டும் எல்லா பகுதிகளிலுமே வந்து உருவாக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்ற அந்த கோரிக்கை வலுத்து வருது. அதை விட இன்னொரு கோரிக்கையுமே வந்து வலுத்து வருது அப்படின்ற செய்திகளுமே வெளியாகி இருக்கு. 3D printer வெப்பன்ஸ்க்கான லைசன்ஸ் அதை யாரு செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு புதிய சட்டத்தை உருவாக்க வேண்டும்னு ஆஸ்திரேலியா கவர்மெண்ட் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ இது ஆஸ்திரேலியாவுக்கு மட்டுமானு கேட்டா அதான் இல்ல. ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் 3D printer ஈஸியா எல்லா இடங்கள்லயுமே கிடைக்கிறது. இப்ப கூகுள்ல சர்ச் பண்ணி நம்ம ஒரு பிரிண்ட் எடுக்கணும் அப்படின்னா உடனே அந்த இமேஜை சர்ச் பண்ணி எடுத்து கூகுள் அசிஸ்டன்ட் கொடுத்து பிரிண்ட் எடுத்து கொடு அப்படின்னு சொன்னா அது வந்துடும். ஸோ உதாரணத்துக்கு ஒரு பாக்ஸ் வச்சுக்கோங்க. இந்த பாக்ஸ் வந்து எனக்கு தேவை மாதிரி எனக்கு தேவைப்படுது அப்படின்னு சொன்னோம்னா அந்த தேவையான மாடிஃபிகேஷன் எல்லாமே செய்யப்பட்டு அந்த டிஜிட்டல் ஃபைலா நம்ம டவுன்லோட் பண்ணி நமக்கு தேவையான மாடிஃபிகேஷன் நடத்தி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய 3D பிரிண்டருக்கு கமெண்ட் கொடுத்தோம் அப்படின்னா இதே மாதிரி ஒரு கப் பாக்ஸை செஞ்சு கொடுத்துரும் அப்படின்னு சொல்லி அதனுடைய டைமென்ஷனை வச்சு இதெல்லாம் பார்த்து அது என்ன செய்யணும் அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணி அதனுடைய வேலையை செய்ய ஆரம்பிச்சு பாக்ஸும் ரெடி பண்ண சொல்லும். ஸோ இது வெறும் பாக்ஸ் விஷயம் மட்டும் கிடையாது, கன் வரைக்குமே இது மாதிரிதான். ரீட்லி அவைலபிள் this ஃபார்மேட்டுங்கிற எல்லாமே இருக்கு. ஸோ இதை யார் வேணாலும் என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மெத்தடுக்கு உலகமே மாறி வருதுன்னு சொல்லப்படுது. அப்படின்னா இப்போ நடந்து இருக்கக்கூடிய கன் அட்டாக் ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. 3D printer வெப்பன்ஸ்க்கு எதிராக குரல் உயர்த்தப்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்கான ஒரு மிக முக்கியமான தினமா நம்ம பார்க்கலாம். அப்போ இந்த அட்டாக்குக்கு யூஸ் பண்ணது இந்த 3D printer கன்னான்னு கேட்டா இல்ல. ஒரிஜினல் கன்னா இருந்தாலும் சரி, லைசன்ஸ் வச்சு கன்னா இருந்தாலும் சரி, எந்த கன்னா இருந்தாலும் சரி, ஒருவேளை திருட்டு கன்னா கூட இருந்தாலும் சரி, அதை நம்ம வளர விட கூடாது அப்படிங்கிறதுல உறுதியா இருந்தா போதும். ஸோ நிறைய பேர் இந்த வீடியோவை பார்த்துட்டு 3D printer weapons இருக்கான்னு கொஞ்சம் பேர் சர்ச் பண்ணிலாம் பார்த்து அச்சச்சோ இந்த மாதிரி ஒரு ஆபத்து இருக்கான்னு தோணக்கூடிய அளவுக்கு இருக்கும். இப்போ ஆஸ்திரேலியாவில் நடந்த இன்சிடென்ட்டுக்கு பின்னாடி இது வரைக்கும் ஆஸ்திரேலியா இல்லாத ஒரு சம்பவம் இப்ப நடந்து இருக்குன்ற வரலாறு. அது மட்டும் இல்லாம இப்ப இருக்கக்கூடிய நியூ டெக்னாலஜி எல்லாத்தையுமே நம்ம ஒரே வீடியோல பார்த்திருப்போம்னு நினைக்கிறேன், புரிஞ்சிருக்கும் அப்படிங்கிறதையும் நினைக்கிறேன். ஸோ மக்களே, யாரோட உயிரோ தானே போயிருக்கு, இதனால என்ன அப்படின்னு நினைக்காம நாளை பின்ன நமக்கு எதுவுமே ஆகக்கூடாது அப்படிங்கிறதுல உஷாரா இருக்கிறதுக்காக ஸோ உங்களுடைய வெளிநாட்டுல இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ்க்காக இருக்கட்டும், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணி பாதுகாப்பா இருக்க சொல்லுங்க. மற்றும் இன்னொரு வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.